Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி பலன்கள் தான் சொல்ல போகிறோம். இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவகிரகத்திலே படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து இதுகாலம் வரைக்கும் இருந்தார். இப்பொழுது வருகின்ற 18.01.2025 அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதுன ராசிக்கு செல்கிறார். அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற 7/4/2025 வரை அங்கே இருப்பார். அப்போ இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது. வக்ரகால பலன்களை இப்போது அடியேன் 12 ராசிக்கும் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலன் சொல்ல போகிறேன். திருப்பி பழையபடி மிதுன ராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார். அந்த மிதுன ராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு 4, 7, 8 என்ற மூன்று பார்வைகளாக கன்னி ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார், மகரம் ராசியை பார்க்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள், நாட்டுக்கு என்ன பலன்கள், இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம். அப்போ பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருக்கும்பொழுது வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும். சாதாரண நிலையில் இருக்கிறதுக்கும் வக்ரம் குணம் மாறி இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வகையிலே வக்ரகதியிலே இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன், படைத்தளபதி, ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர், போராடும் குணம் கொண்டவர், இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள். சகோதரகாரகன், பூமிக்காகாரகன், பூமிக்கு உண்டான காரகன், இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்பது புதனுடைய வீடாக சொல்லப்படுது. அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும். இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி, படிப்பு கல்வியை விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அதை கற்றுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள். அது இல்லாமல் நாட்டுக்கு பார்க்கும் பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை பொதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார். அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்பட போகிறது. அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும். தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படும். மற்ற ஏனைய கல்வி கற்பவர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும். அறிவுத்திறன் விளங்கும். சுயமாக சிந்திப்பார்கள். மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும். இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வழிபாடு என்ற போது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும். செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவுடைய வீடு. குருவுடைய வீடு என்ற பொழுது செவ்வாய் இராணுவம், காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்க வழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திருந்துவார்கள். அடுத்ததாக இராணுவத்திலே உயர் அதிகாரிகள், இராணுவத்தில் உள்ள உயர் அதிகாரிகள், நிர்வாகத்தில் உள்ளவர்கள், அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும். இதெல்லாமே இந்த குருவோட வீட்டை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நெடு நாட்களாக அங்கே இருக்கப் போகிறார். கிட்டத்தட்ட ஒரு 70-78 நாட்களாக இருக்கப் போகிறார். அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசின்றது சனி பகவானோட வீடு. சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி, நேர்மை, சத்தியத்தை நிலைநாட்டக்கூடியவர் சனி பகவான். அந்த தன்மையும் கண்டிப்பாக பார்க்கும்போது அது வெளிப்படத்தான் செய்ய போகுது. பெரும்பாலும் பெண்கள், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். அவர்களை பாதுகாப்பு நலன் கருதி தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள், அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள். அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி 12 ராசிக்கும் உள்ள பலன்களை சொல்ல இருக்கிறேன். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ஒரு 4ஆம் இடத்துல இருந்து 7, 10, 11 இந்த 3 இடங்களையும் பார்க்கிறார். அப்போது செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கும்போது வக்ரகதியாக இருக்கார். அதனால் உங்களுக்கு சொத்துக்கள் சேரும். சொத்துக்கள் கண்டிப்பாக சேரும். அது பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு சின்ன சொத்து அந்த கூட, சொத்துனா எல்லாமே ஒன்று தான். அது சிறிதாக என்ன பெரிதாக என்ன எல்லாமே ஒன்று தான். அது மாதிரி வந்து சேர்க்கை ஏற்படும். அது பொருள் சேர்க்கை கூட இருக்கலாம். வண்டி வாங்கலாம் லாபங்கள் கிடைக்கும். அது இல்லாமல் அதிர்ஷ்டமும் வந்து சேரப்போதுங்க. அப்போ நீங்கள் அதிர்ஷ்ட விஷயத்தில் ஏதாவது ஈடுபட்டீங்கன்னா அதில் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். தாயாருடைய வழி உறவுகள் மூலிமா நல்லது நடக்க போகுது. தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு உதவி ஒத்தாசை இருப்பாங்க. அது இல்லாமல் கல்வி கேள்வியில் சிறந்து வழங்க போகிறீங்க. இதனால் வரைக்கும் ஏனோ தானோ இருந்திருப்பீங்க. இப்போலாம் மேற்கொண்டு படிக்கலாம், ஒரு டிகிரி வாங்கலாம் அப்படின்னா கூட நினைப்பீங்க. அதுக்குள்ள முயற்சியில் இறங்கி அதில் வெற்றியும் பெற்றுருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறனால இதனால் வரைக்கும் கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் குறைவாக இருந்திருக்கலாம், பிரச்சனையாக இருந்திருக்கலாம், பிரிவாக இருந்திருக்கலாம். எல்லாமே இப்போ கொஞ்சம் செவ்வாய் வக்கரகதி வரும்போது கொஞ்சம் சேர்க்கை ஏற்படும். தன்னிலை அறிவீர்கள். அப்போது நம்ம மேலே தப்புன்னு தெரிஞ்சுப்பீங்க. விட்டு கொடுத்து போவீங்க. விட்டு கொடுத்து போனால் தான் கணவனுடைய வாழ்க்கை, இல்லைன்னா இல்லை. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறதே இல்லை. கணவன் மனைவிக்குள்ள இது இல்லாதனால தான் இப்போ சமீப காலமாக நிறைய விவாகரத்து ஏற்படுகிறது. இது வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் வேறு தானே தப்பு இல்லை. ஆனால் ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து கிட்டத்தட்ட 10 வருடம் 15 வருடம் வளர்த்து அதுக்கப்புறமா பிரியிறாங்க பாருங்கள். அது எவ்வளோ பெரிய விஷயம். அது அந்த அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். அப்போது என்னதான் விலகி இருந்தாலும் அந்த புத்திர புத்திரிகள் வந்து கூட வந்து வளர்க்குறது எப்படி இருக்குது, தனியாக வெளியிலேருந்து வளர்க்குறது எப்படி இருக்குது? இது புத்திர சோகத்தை ஏற்படும். இது புத்திர தோஷம், புத்திர சோகன்றது இப்படி தான், இந்த மாதிரி தான் வருது. அது நம்ம விரும்பி ஏற்றுக்கூடாது. அதனால் நீங்கள் அப்படி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அடுத்ததாக தொழிலில் மேன்மை, உத்தியோகம், நிறைய ஈடுபாடு ஏற்படும், செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும், வியாபாரத்தில் நல்ல ஒரு கூட ஒத்துழைப்பு கொடுத்து நல்லவங்க வந்து சேருவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. சுய லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். சுய சிந்தனை மேலோங்கும், சுய லாபம் அதிகரிக்கும். இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக பெருங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நிறைய மகான்கள் தரிசனம் கிடைப்பீங்க, அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய தியான வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏனென்ற கேள்வியே கேட்டுக்கிட்டே இருக்கணும் மனசில். அப்போ உங்களுக்கு அதுக்கு உண்டான பதில் கிடைக்கும். இப்போ உள்ள காலகட்டங்களில் அது அந்த நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் முருகர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் கடற்கரை போல உள்ள முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர் தானே. அப்போது அப்பேற்பட்ட முருகரை வணங்கி கடலில் நீராடி முருகரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அது இல்லாமல் நல்ல யோசனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துங்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு உதவி உதாசை பண்ணிட்டு வரலாம். அனாதை குழந்தைங்களுக்கு பண்ணுறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் குருமார்கள், உங்களுக்கு குருமார் இருப்பாங்களா? குருமார்கள் எல்லாமே நல்லா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. பெரும்பாலும் குருமார்கள் எல்லாமே வசதி வாய்ப்பு இல்லாமல் எளிய தோட்டத்தோடு இருப்பாங்க, ஏழ்மையாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி உதாசை பண்ண வரலாம். உங்கள் குருவாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கேள்விப்பட்ட குருவாக இருக்கலாம், அது டீச்சராக இருக்கலாம், தொழில் கற்ற குருவாக இருக்கலாம், கலை கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கலாம். எப்படி எது கற்றுக் கொடுத்தாலுமே அவர் குரு தான். அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இந்த செவ்வாய் வக்கரகதி போல் நல்லபடியாக நடந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலன்கள் வந்து எல்லாமே நான் சொன்ன இந்த இறைப்பறிகள் தான் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த செவ்வாய் வக்கரகதி பலன் கடந்து வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.